நடிக்காதடா, நடிக்காத.
டேய், நீ என்ன வேணா செய் சந்தோஷ், ஆனா அண்ணனுக்கு தெரியாம செய்யாத. ஏன்னா அண்ணனுக்கு தெரிஞ்சா அவர் டென்ஷன் ஆகி அதனால உயிருக்கே ஆபத்தாயிடும். அதுக்கு தான் சொல்றேன். அதுக்கேண்டா இப்படி கோச்சிக்கிற கோச்சிக்கிற? ஏய், என்ன ஓவரா பேசுற ராஸ்கல். தேவி இங்க நல்லா சந்தோஷமா தான் இருக்கா. அவ சந்தோஷமா இருக்கிறத நினைச்சுதான் என் அண்ணனும் நிம்மதியா இருக்கான். இதே மாதிரி பேசிட்டு இருந்த அவ வாழ்க்கையும் நாசம் பண்ணிடுவேன். ஜாக்கிரதை. அவ நல்லா இல்லைன்னு தெரிஞ்சா அண்ணனுக்கு என்ன ஆகும்னு உனக்கு தெரியுது இல்ல? அண்ணன் உயிர் இப்போ உன் கையில, அதை மறந்துடாத. டேய், சாரிடா, சாரி சந்தோஷ். அதான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன்ல. இனிமே சத்தியமா யார்கிட்டயும் போய் உன்னை பத்தி குறை சொல்ல மாட்டேன்டா, நிச்சயமா சொல்ல மாட்டேன். ஆனா நீ மட்டும் அண்ணனுக்கு தெரியற மாதிரி எடா கூடமா எதுவும் பண்ணிடாதடா, ப்ளீஸ். உன் காலில் வேணா விழுந்து நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன் சந்தோஷ், ப்ளீஸ் ப்ளீஸ்டா.
டேய் ஃப்ராடு ஃப்ராடு டேய்.
சித்தப்பா, சித்தப்பா இந்தாங்க.
ஆ வந்த வேலை முடிஞ்சு போச்சு. தெய்வமா, அப்ப நான் கிளம்புறேன். நான் இங்கே வந்துட்டு போன விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லாத. அப்புறம் அது அண்ணனுக்கு தெரிஞ்சு அவர் டென்ஷன் ஆகி ஏடா கூடமா ஏதாவது ஆகிட போகுது. சந்தோஷ் வேற டென்ஷன் ஆகிடுவான்.
ஐயோ சித்தப்பா, அவன் கிடக்குறான், காஃபியை குடிச்சிட்டு போங்க.
வேணாமா, நீ இவ்வளோ சந்தோஷமா நிம்மதியாக இங்கே இருக்கிறத பார்க்கறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் இதை போய் அண்ணன் கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அதுலேயே ஒரு நூறு வயசு சந்தோஷமா வாழ்வார். நான் வரேன்.
தேவிமா, காப்பி பொடி வாங்கிட்டு வந்தாச்சு, இருந்து காப்பி சாப்பிட்டு போ சொல்லு.
அது
பாருங்க சித்தப்பா, காஃபி குடிங்க.
தப்பாக நினச்சிக்காதம்மா, நான் சாப்பிட்டு தான் வந்தேன். நான் இன்னொரு நாள் இருந்து சாப்பாடே சாப்பிட்டு போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
அப்போ நான் வரேங்க. வரேன் மாப்பிள்ளை, வரேன் தேவிமா.
சரி, என் வீட்டு மனுஷங்க முன்னாடி சிரிச்சு கூட பேச முடியாதா?
சாரி, உன் அளவுக்கு எனக்கு நடிக்க தெரியாது. இந்த
தேவையில்ல, ராமனை வாங்கி கொடுத்ததே இருக்கு, நீயே வச்சுக்க.
ஏமாப்ல இதை வச்சுக்கிட்டே தான் ஒன்னே என்னைய அனுப்பிச்சிச்சா?
என்ன சார் ரொம்ப நேரமா யோசனையாவே இருக்கீங்க?
ம், எதிர்கால திட்டங்களை போடணும்ல. சந்தோஷ் இருக்கானே, அவன் எதுக்கும் அடங்காத காட்டி ஆன மாதிரி சார். நம்மளை பற்றி விஷயம் தெரிஞ்சதுலேருந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கான் சார். முதல்ல அவனால் நம்மளை மீறி எதுவும் செய்ய முடியாதுன்றதை புரிய வைக்கணும். ம், அதுக்கான பிளான்களை தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சார் நான் வேணா பாட்டில் எடுத்துட்டு வரட்டுமா?
நோ நோ நோ, இப்போ வேணாம் சார். முதல்ல பிளான் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் தான் இந்த பாட்டில் கிட்டலாம். இந்த சந்தோஷ் பையன் தனியாளாக இருந்தால் அவனை ஈஸியாக அடக்கிடலாம். ஆனால் அவன் கூட இந்த பாரதி இருக்கிற வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் சார்.
என்ன சார் திடீர்னு பாரதி பத்தியெல்லாம் பேசுறீங்க?
இல்லை சார், நேற்றுலேருந்து அவ சந்தோஷ் வாயிலேருந்து எப்படியாவது விஷயத்தை பிடுங்கணும்னு பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கா. அதை எப்படி தடுக்கிறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏன் சார் சந்தோஷ்கே தெரிஞ்சிருச்சு, இனி சிதம்பரத்தை தவிர வேற யாருக்கு தெரிஞ்சா என்ன சார்? சந்தோஷம் மிரட்டி வச்சிருக்க மாதிரி அவங்களையும் மிரட்டி வைக்க உங்களால் முடியாதா?
நாயுடு கூட சேர்ந்து சேர்ந்து நீங்களும் அவனை மாதிரியே யோசனை பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கையில் இருக்கிற ட்ரம்ப் கார்டு இது யாருக்கும் தெரியக்கூடாதுன்ற விஷயம்தான். ரெண்டு பேருக்குள்ள மட்டும் இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மேட்டரை ரகசியம்னு சொல்ல முடியும். மூணாவது ஆளுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் நியூஸ். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போய் இந்த விஷயம் சந்தோஷத்தை தவிர ஒருத்தருக்கு தெரிஞ்சாலும் குடும்பத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அப்படி தெரிஞ்சிடுச்சுன்னு வச்சுங்க, எனக்கு தான் ப்ராப்ளம். அதனால தான் சந்தோஷ் வாயை திறக்காமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன். எந்தெந்த வழியெல்லாம் அவனுக்கு லாக் வைக்க முடியுமோ அங்கெல்லாம் லாக் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே சந்தோஷம் வாயை திறக்காம காலம் பூரா வச்சிருக்க முடியுமா சார்?
<laughs> முடியும் சார், முடியணும். சந்தோஷம் தேவியும் சின்ன வயசுலேருந்தே அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முரட்டுத்தனமானவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவங்கள முரட்டுத்தனமாக இந்த மாதிரி வளர்த்ததே நான் தான். ஆனால் இப்போ அதை அவங்ககிட்ட போய் சொல்லி பாருங்க, அவங்களே நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த விஷயத்தை வெளியில சொல்ல முடியாதுன்னு சந்தோஷம் முதல்ல நம்ப வைக்கணும். அவன் அதை நம்பிட்டான்னா அதுக்கப்புறம் நம்மளே போய் கேட்டால் கூட விஷயத்தை அவன் நம்மகிட்டே சொல்ல மாட்டான். <laughs> இது யானையை பழக்கிற மாதிரி சார். யானையை பிடிச்சதுமே காலை கட்டி போட்டு அதை நடக்க விடாம தடுத்துடணும்.
அது முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோற்று போன பிறகு இனிமே இந்த சங்கிலியை அறுத்துக்கிட்டு நம்மளால நடக்க முடியாதுன்னு அது உண்மையிலேயே நம்ப ஆரம்பித்த பிறகு நீங்கள் சாதாரண நூலை கூட கட்டி விடுங்க, அதை அறுத்துட்டு போக முடியாதுன்னு அதுவே நம்ப ஆரம்பிச்சிடும். சந்தோஷுக்கும் இதே மாதிரி ட்ரீட்மெண்ட்டு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யார் யார்கிட்டலாம் வாய் திறப்பானோ அந்த வழியெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வரேன். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் வெளியே சொல்ல முடியாதுன்னு எனக்கு அடங்கி தான் போகணும்னு அவன் நம்ப ஆரம்பிச்சிருவான் பாருங்க. அந்த டயத்துக்கு தான் I'm waiting.
பரவாயில்ல சார், மனுஷங்களோட சைக்காலஜியை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆ, இதுக்கு பேர்லாம் ஹியூமன் சைக்காலஜி என்னன்றது எனக்கு தெரியாது. ஆனால் இன்னாரை எப்படி தான் நடத்தணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போது எனக்கு இருக்கிற போட்டி சந்தோஷ் கூட இல்லை சார், இந்த பாரதி கூட தான். ஏன்னா சந்தோஷ் பிறவி முட்டாள், அவனை ஈஸியாக சமாளிச்சிடலாம். ஆனால் பாரதி இருக்காளே, அவ பயங்கரமான புத்திசாலி. ஒரு கிரிமினல் எப்படி செயல்படுவான்னு ஒரு கிரிமினல் மாதிரியே திங்க் பண்ணுவா. சந்தோஷ் கிட்ட விஷயத்தை கறக்கிறதுக்கு குட்டி கரணை போட்டுக்கிட்டு என்னென்னமோ வேலை செஞ்சுட்டு இருக்கா சார். அதுக்கு பதிலுக்கு நான் வேலை பார்க்க வேண்டாம். அதான் ஒரு சின்ன காயை நகர்த்திட்டு I am waiting waiting.
Sir, உங்களை நாயுடு சகுனின்னு சொல்லுவாரு, அது சரியா தான் சார் இருக்கு.
<laughs> சகுனி மாதிரி வாழ்ந்தாதான் சார் வாழ முடியும். இல்லைன்னா இந்த காலத்தில் நம்மளை வாழவே விட மாட்டாங்க. <laughs>
ஒன்ன வாழ விடாம பண்ணது யாருடா? குடிச்சு குடிச்சு கூத்தடிச்சு இருக்கிறத எல்லாத்தையும் தொலைச்சு பிச்சைக்காரன் நாய் மாதிரி குடிசை வீட்டில் கடந்த ஒன்னா போய் குளிப்பாட்டி நடு வீட்டில், அதுவும் பங்களால வச்சார்ல எங்க அப்பா. நீ நல்லா தான்டா இருக்க, நம்பிக்கை துரோகி,
ஹேய் சந்தோஷ், வாடா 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 வாடா, எப்போ வந்த?
பெரிய சகுனி அப்படின்னு அப்பவே வந்துட்டேன்.
ஆ <laughs> ஏய், ஏற்கனவே நிறைய பேசிட்டேன்டா. பழைய விஷயத்தை ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோயேன், இன்னும் நான் நிறைய பேச வேண்டியிருக்கும். அதுக்கெல்லாம் டைம் இல்லை. உன் பர்ஃபார்மன்ஸ் அப்படியே ஆஃப் பண்ணிட்டு எதுக்காக வந்தியோ டக்குன்னு சொல்லிட்டு கிளம்பு.
தேவி வீட்டுக்கு எதுக்குடா போனேன்?
<laughs> என்னடா முட்டாள் மாதிரி கேள்வி கேட்குற? தேவி நான் வளர்த்த பொண்ணு, அவ வீட்டுக்கு நான் போறதுல என்ன தப்பு?
டேய், உன் விளையாட்டத்தோட நிறுத்திக்க சொல்லிட்டேன். அவளே வாழ்க்கை தொலைச்சிட்டு மறுபடியும் இப்போதான் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுது. அதை கெடுக்கணும்னு நினச்சி நீ ஏதாவது பண்ண உனக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ண முடியும் உன்னால?
You bloody.
பாவமா இருக்குடா எனக்கு உன்னை பார்த்தா சந்தோஷ். Because உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணுவ நீ? ஏன்னா நீ ரொம்ப அன்பான பாசக்கார பையன், அதுவும் இல்லாம குடும்பத்துக்கு மூத்த பையன். எல்லாத்த விட உன் அப்பன் உயிரும் உன் கையில இருக்குது. அடிக்கடி உன் அப்பன் உயிரோட விளையாடி நீ உன் அப்பன் உயிரை டிஸ்டர்ப் பண்ண முடியுமா? முடியாது இல்ல. அதான் உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. சரி சரி, அது எதுக்கு தேவையில்லாம உங்ககிட்ட பேசிக்கிட்டு வந்ததுக்கு ஒரு பெகு போடு. ஆயிட்டு சார், அந்த பாட்டில் எடுங்க. ஆ
என்ன ஆடிட்டர் சார், என்ன?
டேய் டேய் டேய், எதுக்குடா அவரு கூட பஞ்சாயத்து நடத்துற? எதுவாக இருந்தாலும் எங்கிட்ட டைரக்டாக பேசு. இது நம்ம ரெண்டு பேருக்குள்ள மட்டும் இருக்கிற டீல் தான். நீ முதல்ல ஒரு ரெண்டு ரவுண்டு போடுற, அப்போ மைண்ட் உனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுமா? தெளிவா என் பேச்சை கேட்க ஆரம்பிப்ப. என் பேச்சில் இருக்கிற நியாயம் புரிஞ்சு நீ ஏன் வழிக்கு வர ஆரம்பிச்சிருவ. Come on come on come on come on.
ஏய் கையிடுறான் பார், தேவியோட வாழ்க்கையில விளையாடாத, தொலைச்சிரும் சொல்லிட்டேன் பரதேசி.
என்னடா நீ பைத்தியக்கார மாதிரி உளறிக்கிட்டே இருக்கிற? உருப்படியா ஏதாவது வேலை விட்டு இருந்தா போய் பாரு போ.
ஏ ஆடிட்டர், நீ என்ன கூட்ட?
என்ன கூட்டாளி தான், என்ன பண்ணுவ? அவர் உன் பொண்டாட்டி என்ன பாடுபடுத்தினான்னு தெரியுமா உனக்கு? அதனால தான் அவர் என் கூட இருக்காரு, இனிமேலும் இருப்பார். ஒரு தடவை விரோதத்தை சம்பாதிச்சிட்ட அதனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு இப்ப தெரிஞ்சு போச்சா உனக்கு? இன்னொரு மேட்டர் தெரியுமா? இதே இடத்துல தான் அந்த துரோகி சவுந்தலாவை வச்சுக்கிட்டு உனக்கு எதிராக நாங்கள் எல்லா பிளானையும் பண்ணோம். அன்னைக்கு கூட நீங்கள் வந்தியே, அப்போ சவுந்தலா இதோ இந்த டேபிளுக்கு தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தா.
சிதப்ஸ்,
ம்
ஆஃபீஸில் அந்த டேபிள் கடியில் என்ன இருந்துச்சு? இல்லை நீங்களும் ஆடிட்டரும் அங்கேயே பார்த்துட்டு இருந்தீங்களே,
வெளியே கேஷுவலாக ஏதோ ரெண்டு பேரும் அந்த பக்கம் பார்த்துருப்போம், அவ்வளோதான்.
கேஷுவலாவா? அப்படி தெரியலையே சிதப்ஸ். என்ன சிதப்ஸ் பண்ணுறீங்க? ஆடிட்டர் ஆஃபீஸை ஒரு பாரை மாற்றி வச்சுருக்கீங்க. வேணாம் சித்தப்ஸ், இதெல்லாம் விட்டுருங்க, நல்லாவே இல்லை சித்தப்ஸ்.
நீ இத்தனை நேரம் இதை பற்றி தான் பேசிட்டு இருந்தியா?
இந்த குடிக்கிறது இதெல்லாம் உங்களோட பர்சனல் விஷயம், இதிலெல்லாம் நான் தலையிடவே கூடாது, அது எனக்கு புரியுது.
ஆனால் இது உங்களோட ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயம் கூட. அதுவும் எஸ்பெஷலி இந்த காலையிலே குடிக்கிறது வந்து ரொம்ப தப்பான விஷயம் சித்தப்ஸ். வேணாம் சித்தப்ஸ், அப்பாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப ஃபீல் பண்ணுவார்.
ஏய், I am சாரிடா, அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிய வேணாம் சந்தோஷ், ப்ளீஸ்.
ம் சரிடா சரிடா, நல்லா சரி. ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோடா டேய், உன் அழிவு என் கையில தான். பாத்துறேன். அறிவில்லை, படிச்சிருந்தானே நீ? தெருல கடந்ததை நடு வீட்டில் வச்சு பாசத்தை காமிச்சு சோத்தை போட்டு சொத்து எழுதி வச்சு இவங்க சொந்தண்ணா எங்க அப்பன். அவருக்கே துரோகம் பண்ண தேர்ட் ரேட்டட் கட் த்ரோட் இவன். இவனை நம்புறியா? டேய், நீ நடுவுல வந்தவன், உன்னை யூஸ் பண்ணி கட் பண்ணி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான் இவன். யோசிச்சு பாரு. ரொம்ப ஆடாதடா. இதை பாரு, இன்னொரு தடவை தேவி விஷயத்துல நீ தலையிட்டனா அப்பா உயிர் போனாலும் பரவாயில்லன்னு உன் உயிர் எடுத்துருவேன்டா.
சார்.
ஆ
என்ன சார் இப்படி சொல்லிட்டு போறாரு? ஒரு செகண்டு இந்த ஆபீஸே அடிச்சு நொறுக்கிட்டு வரோன்னு ரொம்ப பயந்து போயிட்டேன் சார்.
அட பயப்படாதீங்க சார். அவன் அப்பனுடைய நிலைமை அவன் கண்ணு முன்னால் நிற்கிற வரைக்கும் அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் அப்பன்னா அவனுக்கு அவ்வளோ உயிர்.
சார் நான் அதை சொல்லலை சார், தேவையில்லைன்னு வந்தா என்னையும் நீங்க
சார் நீங்கள் அதை சொல்கிறீங்களா? அதை எப்படி சார் உங்களை தூக்கி போட்டுருவேன்? ஆ, செஸ் விளையாட்டில் எந்த காயினை வேணா பலி கொடுக்கலாம், ஆனால் ராணியை மட்டும் பலி கொடுக்க மாட்டாங்க. என்னுடைய செஸ் கேமில் நீங்கள் தான் சார் என்னுடைய குவீன். ஆ, உங்களை பலி கொடுத்துட்டா ஆட்டமே முடிஞ்சு போச்சு. ஏன்னா என்னை பற்றின எல்லா ரகசியமும் உங்களுக்கு தானே தெரியும். அதனால் நீங்கள் வேற நான் வேற கிடையாது சார். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இன்னைக்கு மட்டும் இல்லை, காலாகாலத்துக்கும் அப்படியே தொடரும். You don't worry, cheer up. வந்த உடனே பாட்டில் பாட்டில்னு சொன்னீங்கல்ல, போங்க போய் பாட்டில் எடுத்துட்டு வாங்க.
கொண்டு வரேன் சார்.
<laughs>
நான் கொஞ்ச நாளைக்கு அம்மா வீட்டுக்கு போட்டுமா?
எதுக்கு?
எதுக்காக நான் இங்க இருக்கணும்? நீங்க சகுந்தலாவுக்கு உதவி பண்ண போய் நடந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்போ கூட நீங்க இப்படிதான் என்கிட்டயோ மாமா கிட்டயோ நீங்க எதையுமே சொல்லல. நீங்க எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லணும்னு நான் கேட்க முடியாது. சொல்லணுமா வேண்டாமான்னு நீங்க தான் முடிவெடுக்கணும். சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டீங்க, ஓகே, அது உங்க இஷ்டம். ஆனா எதையோ ஒண்ணு சொல்லாம நீங்க மனசுக்குள்ள மறைச்சுக்கிட்டு, சாரி, மறைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு நீங்க படுற வேதனைய என்னால எனக்கு என்னன்னு விட முடியாது. ஒண்ணு, நீங்க நார்மலா இருக்கணும், இல்ல என்கிட்ட சொல்லணும், இல்ல நான் எனக்கு என்னன்னு இருக்கணும். என்னால அப்படி இருக்க முடியல சந்தோஷ். சோ நான் கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காம அம்மா வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன்.
நான் நார்மலாக தான் இருக்கேன். சும்மா ஆளுக்காள் நீங்களாவே ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு கற்பனை பண்ணாதீங்க.
நீங்க நார்மலா இருக்கிறது உண்மைனா நான் இது வரைக்கும் உங்களுக்கு நல்ல மனைவியா இல்லைன்னு அர்த்தம். அப்படியா? நான் உங்களை புரிஞ்சுக்கிட்ட மனைவி இல்லையா? சொல்லுங்க, அப்படிதானே? சொல்லுங்க சந்தோஷ், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. நீங்க தான் இப்பெல்லாம் பொய் கூட நல்லா பேசுறீங்களே, சொல்லுங்க.
ஒன்றுமே இல்லை, விட்டுரு.
ஒரு உண்மையை நான் சொல்லிதான் ஆகணும். என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க வயசு அளவுக்கு உங்களுக்கு மெச்சூரிட்டி இல்ல.
சாரி, பட் சொல்லணும். எதை எப்படி டீல் பண்றதுன்னு உங்களுக்கு தெரியல. காரணம், உங்களுக்கு எதையுமே வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கல. அது உங்க தப்பு இல்ல. உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப சுலபமா அமைஞ்சிருக்கு.
என்ன சொல்ல வர? நான் உன்ன மாதிரி கஷ்டப்படலன்னு சொல்ல வரியா?
இல்ல சந்தோஷ், நான் சொல்றது வேற. வாழ்க்கையில எதுக்காகவும் நீங்க போராடல. சாதிக்கணும்னு நீங்க எந்த முயற்சியும் செஞ்சதில்ல. வாழ்க்கையில எந்த நோக்கமும் இல்ல. நோக்கமே இல்லாத வாழ்க்கை எதையும் கொடுக்காது, எதையுமே கொடுக்காது. கஷ்டத்தையும் கொடுக்காது, சாதிக்கணுங்கிற வெறியும் கொடுக்காது. கஷ்டப்பட்டு போராடி ஜெயிக்கும் போது கிடைக்கிற அந்த சந்தோஷத்தையும் கொடுக்காது. சந்தோஷ், உயிரோட இருக்கிறதுக்கும் வாழறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நிறையவே வித்தியாசம் இருக்கு. உங்க ஸ்டைல்ல இங்கிலீஷ்ல சொல்லணும்னா, there is lot of difference between living and being. Santhosh, உங்க மனசை காயப்படுத்த நான் இதை சொல்லல. சந்தோஷ், நீங்க என்னோட கணவன், நண்பன், என்னோட வாழ்க்கை, என்னோட உயிர், என்னோட சந்தோஷம், என்னோட மனசு, எனக்கு எல்லாமே சந்தோஷ் தான். சந்தோஷ் இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ்க்கையே இல்ல. உண்மையை சொல்லணும்னா, it's not living, just just being.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.